ஃபேமிலியோட சேர்ந்து வந்து வேலவன் ஸ்டோர்ஸ்ல ஜாலியாக ஷாப்பிங் பண்ணுங்க. Because ரொம்ப சூப்பரான பிரைஸ், நிறைய யூனிக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க. Happy shopping at Velavan Stores.
Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
பாய்ந்தோடும் காவிரியே, எங்கள் பரம்பரையின் தாய்ப்பாலே, வரலாற்றின் இரத்தமே, எங்கள் வயல்களின் திரவச் சாப்பாடே, பல்லாண்டு தாண்டி நீ பெருக்கெடுத்து ஓடுவதாய் கேள்வியுற்று கிறுக்கெடுத்து ஓடி வந்தேன். கரிகாலன் கால் நனைத்தது நீதான். கவிஞர்கள் மீது திரவ முத்துக்கள் தெறித்தது நீதான். ராஜராஜனின் வாள்முனையை உழவனின் ஏர்முனையை தீட்டித் தந்தவள் நீதான். கரைதொட்டு பாய்ந்தோடும் காவிரியே, உன் அழகில் பறைகொட்டி பறைகொட்டி பாவிமனம் கூத்தாடும். உடலோடு சேர்ந்தோடும் உயிர் உதிரம் நீதாயே, கடலோடு சேராமல் கழனிகளில் சேர்வாயே. மலைத்தலைய கடற்காவிரி என கடியலூர் உருத்திரங்கண்ணன் முதல் காவிரித்தாயே காவிரித்தாயே காதலர் விளையாட பூவிரித்தாயே என கண்ணதாசன் வரை ஈராயிரம் ஆண்டுகளாய் நூறாயிரம் புலவர்க்கு பாடுபொருளாகிய பால்நதியே, நீ யாரோ எமக்கிட்ட பிச்சை அல்ல, எங்கள் உரிமை. நீ அரசியலின் ஆசீர்வாதம் அல்ல, எங்கள் அதிகாரம். உன் கால்களை துண்டிக்க அனுமதிக்க மாட்டோம், அணைகட்ட விடமாட்டோம்.
ஃபேமிலியோட சேர்ந்து வந்து வேலவன் ஸ்டோர்ஸ்ல ஜாலியாக ஷாப்பிங் பண்ணுங்க. Because ரொம்ப சூப்பரான பிரைஸ், நிறைய யூனிக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க. Happy shopping at Velavan Stores.
Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.